குரு வாழ்க, குருவே துணை. நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். அப்ப ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மா மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி பதினாறாம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி பதினஞ்சாம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூசை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். மிதுன ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பருங்க. ஜென்மத்திலே குரு இருக்குது. எப்படிங்க மேடம் நீங்க சூப்பர் சொல்றீங்க? ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் நமக்கு கோச்சாரமாக மறையக்கூடிய அமைப்பு. ஏன் அப்படின்னா அஸ்தமனம் அப்படிங்கிறது நமக்கு சந்திரனுடைய இடத்துலதான் இப்ப சூரியன் பிரவேசிச்சுட்டு இருக்க. உங்களுக்கு எப்பயுமே எதையுமே நம்ம பார்த்துக்கோ பக்குவமான குணம் மிதுனத்துக்கே உண்டுங்க. இரட்டை மனம் இருந்தாலும் அதை சரியான முடிவு ஏற்க ஏற்படக்கூடிய அமைப்பு, எடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சொல்லித்தரணும்னு அவசியமே இல்லை. எந்த துறையில இருந்தாலும் சரி, ஒரு சினித்துறையிலேயோ அல்லது ஒரு நாடகத்துறையிலேயோ, ஒரு சீரியல்ல நான் நடிகையா இருக்கேன், நிறைய பேருக்கு நம்ம சொல்லுவோம் இந்த சிம்மம் மிதுனம் தான் ஒரு கலைத்துறையில இருப்பாங்க அப்படிம்போம். சோ எதனால அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கு. ரெண்டாம் இடத்திலேயே பிரவேசிச்சுட்டு இருக்கார். ஆனா சூரியன் தொடர்பு இருந்துச்சு. இப்ப என்னன்னா கோச்சாரப்படி கொஞ்சம் நமக்கு சிம்மத்துக்கு அடுத்தது சூரியன் போகக்கூடிய காலகட்டமா போயிடுச்சு. அப்ப அந்த நாட்கள்ல உங்களுக்கு பல விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன மாற்றம் மேடம்? தொழில்ல மாற்றம் நிறைய வந்து உங்களுக்கு தொழில் பிரச்சனைகள் இருக்கு. நிறைய விஷயங்கள் பணம் லாக்கா இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா வாடிக்கையாளர்களுடைய அதாவது எந்த நட்சத்திரம்ங்கிறத விட என்ன விஷயத்துக்காக அவங்க வந்திருக்காங்க போது, இப்ப மிதுனம் இந்த மாசம் எந்த இதுக்காக வராங்க, எதற்காக நமக்கு பலாபலன் கேட்கறாங்க அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வருவோம். அப்ப உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே என்னன்னா பூமி சார்ந்த பிரச்சனைகள் இப்ப போயிட்டு இருக்கும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன உடம்பு தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்கும். நிறைய அலைச்சல்கள், நிறைய வந்து ஆடி மாசம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கோயிலாக இருக்கட்டும் அல்லது விசேஷத்துக்கு போக முடியாம நிறைய விஷயங்கள் நீங்க வந்து தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஜென்ம குரு அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கான உழைப்புக்கான ஊதியம் வருமா வராதா, சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கறது, அவமானத்தை கொடுக்கறது, இந்த விஷயங்கள் இருந்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு பனிரெண்டிலிருந்து உங்க இடத்துக்கே வரப்போறார். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த தம்பதியர்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள், அதே போல நல்ல லவ்வபிள் பர்சன் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னென்ன சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா பண உதவியோ அல்லது இந்தாங்க என் நகையை வச்சுக்கோங்க, உங்களுடைய பிரச்சனையில இருந்து வெளியே வாங்க அப்படின்னு உங்க பிசினஸுக்கு உதவக்கூடிய அமைப்புக்கு உங்களுக்கு வரக்கூடிய விஷயம் மனைவியோ அல்லது உங்க லவரோ வந்து வருவாங்க. ஏன்னா மிதுனம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயத்திலும் சட்டுன்னு காதல் வசப்படக்கூடியவங்க, நட்பு வட்டாரத்துக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. ஆனாலும் இப்ப பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும்போது நல்லா இருக்கும். ஆணாக இருக்கும்போது பர் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னோட கணவன் மனைவியை சார்ந்து இருக்கும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா அந்த ஜெமினி அப்படிங்கிற இடம் சொல்லுவோம். அப்ப ஆண் பெண் தத்துவம் உங்களுக்கு எப்பயுமே இயற்கையிலே உண்டு. சில நாட்கள் நல்ல போல்டா எதையும் பார்த்துக்கலாம் அப்படிம்பீங்க. அதே சில நாட்கள் என்னாகும், சில விஷயங்களை தட்டு தடுமாற்றம், யாரையாவது கேட்டுக்கலாமா, ஆலோசனை டிஸ்கஸ் பண்ணிக்கலாமான்னு உங்களுடைய மனதை அப்பப்ப கொஞ்சம் மாற்றக்கூடிய நிலைப்பாடு ஏற்படும். அப்ப மூன்றாம் இடத்துல இருந்த செவ்வாய் அது கேதுவோட இருந்துச்சு. சில பிரச்சனைகளை சகோதர சகோதரி உறவுகள்ல வந்து சந்திச்சிருப்பீங்க. என்னோட தங்கச்சியா அப்படி பேசிட்டா, அன்னை இந்த மாதிரி வார்த்தையை கொட்டி பேசிட்டாரே அப்படின்னு வருத்தம் எப்ப இருந்திருக்கும்? ஆடி மாசம் பல விசேஷத்துக்கு போயிருப்பீங்க, அதாவது கோயில் சார்ந்த வழிபாட்டு. அப்ப வந்து நம்ம வீட்டுல நம்ம உறவுகள் இப்படி நடந்துக்குச்சா? ஏன்னா பாத்தீங்கன்னா ஆடி மாசம் நிறைய பேர் வந்து குலதெய்வ வழிபாடு, இந்த அமாவாசை அப்படி கூட்டு குடும்பமா நீங்க வழிபாடு எடுத்திருப்பீங்க, கெடா விருந்து போயிருப்பீங்க. ஸோ பல காரியங்கள் நமக்கு வந்து ஒன்று கூடக்கூடிய அமைப்பு எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி அஹ் திருவிழாக்களாக தான் நம்ம சந்திப்போம். அப்படியெல்லாம் நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதுல சில சில மனக்கசப்போ சஞ்சலமோ இருந்துச்சுன்னா இந்த ஆஹ் ஆகஸ்ட்ல ஒரு பதினெட்டாம் தேதிக்கு மேல இதெல்லாம் சரியாயிரும், பயப்படாதீங்க. மேற்கொண்டு உங்களுக்கு வருமானத்துல சீராக இருக்கக்கூடிய அமைப்பு, குரு சுக்கிரன் வந்து நல்ல ஒரு சேர்க்கை, உங்களுக்கு திடீர் பண வரவோ வரக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் தீரக்கூடிய விஷயம். நிறைய பேர் இந்த பரிகாரம் கேட்கும் பொழுது என்கிட்ட இந்த கோயில் அந்த கோயில் ரொம்ப தூரம் சொல்லாதீங்க மேடம், பக்கத்துல இருக்கிற கோயிலே சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்கறாங்க. ஏன்னா வருமானத்தை ஒட்டி தான் நம்மளுடைய வழிபாடும் உண்டு. நம்ம ஒரு இடத்துக்கு இப்ப இங்க ஒரு கும்பகோணம் போறாங்க, இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து போறாங்கன்னு வச்சுங்க, எவ்வளவு தூரம் போகணும், அதுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணணும், அது கரெக்டான அங்க போய் டாக்ஸி, மற்றபடி எல்லா போக்குவரத்து செலவு, அங்க பூஜைக்கான விஷயங்கள்லாம் எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சாயிரம் செலவாயிருது. அதனால சிலர் கேட்கும்போது அவங்களுடைய ஆதங்கம் தெரியுது. ஏன்னா கிரக நிலை நம்மளைய ஆட்டி படைக்குது. அப்ப இந்த காலசர்ப தோஷத்தோட இந்த கிரகங்களுடைய இணைவுகள் இருக்கும் பொழுது உங்களுடைய இடம் என்னங்க? மூன்றாம் பாவகம், கம்யூனிகேஷன். அப்ப உங்களுக்கு ஒரு பெரியவங்கனால, ஒரு மூத்தோர் முதியோர்களால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோ, உங்களுக்கு ஒரு தொழில் கிடைக்காதவங்களுக்கு தொழில் கிடைக்கிறது, ஒரு ஜாப் உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்றது, அல்லது ப்ரொமோஷனுக்காக உங்களுடைய மேலதிகாரியே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம். கவனத்துல எடுத்துக்குங்க. மேற்கொண்டு உங்களுடைய பிரகாசமான நிலைப்பாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய புற்று அம்மன் கோயில் இங்க போய் பாருங்க. இங்க வந்துட்டு நீங்க மஞ்சள், குங்குமம், பச்சரிசி இதெல்லாம் போட்டு நிறைய உங்களால முடிஞ்சதை ஒரு சக்கரை பொங்கலோ பால் பாயசம் வச்சு ஒரு பத்து பேர் பாஞ்சு பேத்துக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. சிறப்பாக இருக்கும். வருமானம் கைகூடும், ஆரோக்கியம் பெருகும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.